அண்ணாத்தா ஜட்ஜி வராரு, அண்ணாத்தா ஜட்ஜி வராரு, அண்ணாத்தா ஜட்ஜி வராரு. உசாரு உசாரு உசாரு.
ஏ கபாலியா, என்னடா கோலம் இது? கோர்த்து கோர்த்து இப்படியே வர்றதா?
ஐயா அப்படியே கூவாத்து ரெடி பண்ணியிருந்தேன். கூட்டம் வந்து என்ன பண்ணுறது, துணியை மாட்டின்னு ஓடியான்ட்டேன். சும்மா வெறுப்பேத்துவேன். நான் வீட்டுக்கு போடுவேன் எல்லாம் பண்ணா.
டேய் இது என்னடா இது, தஞ்சாவூர் பொம்மைக்கு தாவணி போட்ட மாதிரி இருக்குதா?
முக்கியமான கேஸுன்னு சொன்னேன், அதான் பக்கத்து கொடியில் காய் போட்டுருந்து ரெட் கலரில் இதான் இருந்து எடுத்து கட்டின்னு ஓடியான்ட்டேன்.
டேய் நான் ஜட்ஜி, நான் எங்கிட்ட திருடன்னு சொல்கிறேன்?
ஏ ஒன்னால தான் திருண்ணா, சும்மா பேசுகிற.
சரி சரி சரி, சும்மா சொல்லி கிடக்காதா, கம்முன்னு நில்லு. கோப்படுறானே ஓவரா. டேய் ஜட்ஜி நானே வந்துட்டேன், எங்கடா வக்கீல்களை ஒருத்தரோட காணோம்?
எந்த மூத்த சந்தில் உட்காந்து புகை விட்டுங்கிறான்னு தெரியலையே.
முக்கியமான கேஸுடா, தேவலோக கேஸுடா. இப்படி பண்ணா எப்படி இவனுங்களா? சீக்கிரம் கூப்பிட்றானுங்களா.
பேபி பேபி பேபி, அமாவாசை அமாவாசை அமாவாசை, ஆஜராவங்க ஆஜராவங்க ஆஜராவங்க.
டேய் அமாவாசை ஜட்ஜி வந்துட்டாரா, வாடா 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 வாடா.
நீ போ வந்துடுறேன். அதுக்குன்னு பாதியே நிறுத்திட்டு வர முடியும்? நேரங்காலம் தெரியாம தான் வருவான்.
அண்ணாச்சா வணக்கம். அண்ணாச்சா
தலைவர் வணக்கம்.
டேய் என்னடா பீடி நாத்த அடிக்குது, பீடி அடிச்சுட்டு வரீங்க கோர்ட்டுக்கா?
கண்டுபிடிச்சிட்டானே, பீடி மட்டும் தான் கண்டுபிடிச்சான், உள்ள வச்ச அதை கண்டுபிடிக்கல.
ஏய் சாக்கடை, ரொம்ப சந்தோஷப்படாத. நீ வச்சது தெரிஞ்சுன்னா அவன் வாங்கி பிடிச்சிருவான்.
கோர்ட்டு உள்ள நடக்குதா? அந்த அளவுக்கு எல்லா இடத்தையும் கிடைக்குது அது.
அண்ணாத்த பட்டுன்னு ஆரம்பிச்சு விடு அண்ணாத்த, ஒய்ஃப் வேற படத்து கூட்டுது, நான் போனோம் இல்லைன்னா போவா.
இருடா, என்ன மாட்டு கோட்டை உட்காந்து சொல்ற மாதிரி சொல்றது, இது கோர்ட்டுடா, நான் சொல்றத நீ கேட்கணும். பொண்டாட்டி கூப்பிட்டு சினிமாவுக்கு நான் போயிடுவியா? அதுக்கே வந்த வேலைக்கா?
ஐயே சொன்ன கேட்க மாட்டேன், நான் கூப்பிட்டு தான் போகிறேன். கேஸு 10-11 முருகர் முருகர் முருகர்.
முருகர் நீங்க ஒரிஜினலா?
இல்ல ஜெராக்ஸ். மூஞ்சி பத்தியா இதுக்கு குரங்கு மூஞ்சாட்டம்.
முருகர் என்ன என் மேல இவ்வளோ காண்டாக்குறாரா? காலையில கூட பாதி கருப்பும் கொளுத்திட்டு பாதி கருப்பு எடுத்துன்னு வந்தான்.
அட கசுமாலம், பாதி கழுப்பு தேத்திட்டு வந்த பின்ன காண்டாக மாட்டாரு.
முருகா உனக்கு கருணையே இல்லையா? எங்க பையனை பாஸ் பண்ணிட்டு நான் உனக்கு வந்து மொட்டை அடிக்கிறேன்னு சொன்னேன், அநியாயத்துக்கு அவனை ஃபெயில் ஆகிட்டியே, நியாயமா?
நான் அது உன் பையனை நான் ஃபெயில் பண்ணிட்டேனே. டேய் அவன் மொட்டை அடிக்கு பதிலா பிட்டாச்சு அவனே பாஸ் பண்ணிருப்பால.
ஐயா பாசே, உன் சொந்த பேச்செல்லாம் அப்புறம் வச்சுக்க, கேஸுக்கு போய் சத்தியம் வாங்குறேன். ஐயா சும்மா தானே இருக்கிறீங்க, இதை கொஞ்சம் பிடிங்க. நான் சொல்வதெல்லாம் உண்மை, சத்தியம் பண்ணுங்க முருகா.
ஏண்டா என்கிட்டயே சத்தியம் கேக்குறியா?
ஐயே முனிகரா இருந்தா முருகரா இருந்தா கோர்ட்டுன்னு வந்து சத்தியம் பண்ணாதான் அடுத்த கேஸு. முருகா நான் உங்களை கவனிக்கிறேன், நம்ம thakali YouTube channel 1 million subscribe வரணும், ஒரு சத்தியம் பண்ணு முருகா.
அதுக்கு நீ comedy video தான் போடணும்.
அது ரொம்ப கஷ்டமாச்சே. சரி முருகா ட்ரை பண்றேன், சத்தியம் பண்ணுங்க.
சத்தியம் சீக்கிரமா உனக்கு 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்துடும் comedy வீடியோ போட்டானா.
சரி முருகா.
டேய் நான் என்ன சத்தியம் சொன்னா நீ என்ன சத்தியம் கேட்டுக்கிறா?
பாசே எல்லாம் நம்மளுக்காக தான் பேசிக்கிறான்.
தலைவரே எவ்வளவு நேரம் பேசிட்டு இருப்பீங்க? அடுத்த கேஸுக்கு போவேனா, சீக்கிரம் இந்த கேஸை முடிச்சு விடுங்க.
சரி ஆரம்பிங்க.
இதோ எங்க கட்சிக்காரர் இருக்கிறாரே முருகர், இவர் ஏமாந்துள்ளார், ஏமாற்றப்பட்டிருக்கிறார், சீட்டிங் செஞ்சுக்கிறாங்க.
ஏ அம்மா சார், இங்கிலீஷு தமிழ் சொன்னா வேற வேற ஆயிடுமா? எல்லாம் ஒன்று தானே முட்டாள்.
அதாவது தலைவரே, அந்த கட்சிக்காரர் உலகத்தை சுத்தி வந்தா வாழைப்பழம் தரதா சொன்னாங்க.
ஆனா இவருக்கு முன்னாடியே அவங்க அண்ணன் கணேசன் சுத்தி வராமலே அந்த பழத்தை வாங்கிட்டாரு. நீங்க தான் இதுக்கு ஏதாவது ஒரு தீர்ப்பு சொல்லணும்.
அட மக்கே, அது வாழைப்பழம் இல்ல, ஞான பழம்.
முருகா, உனக்காக கேஸ் எடுத்து நடத்தினா நீ ஏன்டே காண்டாவர? ஐயா, இது குறித்து அவங்க அண்ணன் விநாயகரை விசாரிக்கணும், எனக்கு பர்மிஷன் கொடுங்க.
பர்மிஷன் கிராண்டு.
நான் அது பர்சனல் காண்டா. ஐயோ, இந்த கோட்டுக்கு வந்து பரிச்சை.
விநாயகர் விநாயகர் விநாயகர்.
என்ன விநாயகர் படம் எடுத்து கொத்துறாரு?
ஏண்டா கரையாம்புத்து மூஞ்சி, என்னையாண்டா இங்க கூட்டிங்க?
மிஸ்டர் கணேசன், உங்களை எதுக்காக இங்க கூப்பிட்டு இருக்கோம் தெரியுமா?
ஆ, எனக்கு தெரியாதா? கையில கொழுக்கட்டையை கொடுத்துட்டு ஒரு ரூபாய் எடுத்து தொப்புல வைப்பீங்க.
என்ன கணேசன்?
ஆ, சிவாஜி கணேசன். ஏண்டா கவர்மெண்ட் 20 ரூபாய் கைனே அடிச்சிச்சு, இன்னும் 1 ரூபாய் கைனே எடுத்து என் தொப்புல வச்சுருக்கீங்க, விலைவாசி ஏறிச்சுடா.
கணேசன், இது என்ன சம்மந்தம் இல்லாத பேசுறீங்க? இது நீதிமன்றம்.
இப்ப நான் என்ன அஜித் ரசிகர் மன்றமான்னு சொன்னேன்?
ஏய், இது மாதிரி கோர்ட்டை தரக்கூட பேசினா உனக்கு பெனால்ட்டி போட்டுருவேன்.
ஜட்ஜையா, எனக்கும் ஒரு பெனால்டி போடுங்க, சக்கரை தூக்கலா போடுங்க.
உன்னை தூக்கல் தண்டா போனா என்னை பார்த்தா டீ மாஸ்டர் மாதிரியா தெரிஞ்சா?
தலைவரா, நான் அடிச்சு சொல்றேன், இவர் கணேசனே இல்ல. கணேசனா இருந்திருந்தா அவரோட தும்பிக்கை எங்க?
ஏண்டா உங்களுக்காக நான் தும்பிக்கை தோல் வச்சு அலைய முடியும்?
கணேஷ் இல்லைன்னா அவர் பின்னா மைக்கேல் ஜான்சனா?
டேய் சோழ கட்டு போமா, கம்முனதா கொஞ்ச நேரம்.
ஏன் ஆமா சார், இவருக்கு தான் தொப்பை இருக்குது, இவரு தான் கணேசன்.
தொப்பை இருக்கிறவங்க எல்லாம் கணேசனா? அப்ப குபேரனுக்கு தான் தொப்பை இருக்குது, அவரும் கணேசனா?
அதானே கேட்டான் பாரு, சரியான கேள்வி. அம்மாவாசா நீ தாண்டா கரெக்டு.
டேய் முட்டாள், அவன் எதிர்கட்சிக்காரன், அவனுக்கு போய் சப்போர்ட் பண்றான். முதல்ல விசாரிடா.
நான் விசாரிக்கணும் அவள் தானே. ஏம்மா கணேசா, வீட்டுல அம்மா அப்பாலாம் சௌக்கியமா இருக்கிறாங்களா, நல்லா இருக்கிறாங்களா? மூக்கு சளி ஒழுங்குன்னு ஒரு தங்கச்சி இருந்த அது நல்லா இருக்குதா சொல்லுப்பா.
டேய் பைத்தி முச்ச பேபி, என்னடா பண்ணீங்கடா?
நீங்க தானே விசாரிக்க சொன்னீங்க, அதான் விசாரிச்சுக்கினுக்கிறேன்.
அப்படியே கடைக்கு போயிட்டு ஆலிஸ் பாட்டில் ஆப்பிள் எல்லாத்தையும் வாங்கி குத்து விசாரி.
அதுக்கு நான் இப்பவே போறேன், ஆனா ஜிபே மட்டும் நீங்க பண்றீங்க.
டேய் மென்டல், ஒழுங்கா வந்து கேஸை விசாரிடா.
அப்படி தெளிவா சொல்ல வேண்டியது தானே. எப்பா உன் பேர் என்ன?
கண்டன் முருகன் கருவேலை, இந்த பேர்ல எது சொன்ன உனக்கு?
ரேஷன் கார்டுல என்ன பேர் இருக்குதோ அதை சொல்லு.
எனக்கு தான் ரேஷன் கடை இல்லையே.
என்னது ரேஷன் கார்டு இல்லையா? வள்ளி தெய்வானு ரெண்டு ஊடுக்குது இல்ல, ரேஷன் கார்டு இல்லை, நீ என்னையா தபாய்க்கிறியா நீ?
அவர்கிட்ட காடு இருந்தா கிருஷ்ணாயிலே பருப்புலாம் வாங்கி வெளியில விற்கலாம்னு நினைக்கிறியா?
மயிலாட், இவர் என் கேஸ தசை தருப்ப பாக்குறாரு.
சோத்தகாயம் பார்த்துருப்பா, பிசாயம் பார்த்துருப்பா. யோ, வந்திருந்தா பார்த்துட்டு லூசு மாதிரி பேசிக்கிற. முதல்ல கேஸை விசாரியா.
ஓகே மயிலாட், நீ முருகன் சொல்றல்ல, வேலு எங்க?
வேலா டீ வாங்க நான் அந்த கடைக்கு அனுப்பிச்சு விட்டுருக்கேன்.
நான் அந்த வேலை கேட்கல, உன் கையில வச்சிருப்பிய தங்க வேலு அத்தை கேட்டேன்.
அந்த வேலை எதுக்குடா கேக்குற?
எதுக்கு கேட்பான்? சேட்டு கடையில் அடிக்க வச்சு கோட்டை அடிப்பான், இவன் தொழிலா தானே.
மயிலாட்,
என்ன கேஸ திசை திருப்ப பாக்குறேனா? மவனை அறகல்ல தட்டுனா மண்டை பொழந்துக்கும் உனக்கு.
மயிலாட், நீங்களே சட்டத்தை மீறலாமா?
டேய், சட்டெல்லாம் மனுஷனுக்கு தான், உன்னை மாதிரி ஜந்து கிடையாது.
டேய் அம்மா சார், நீ போய் விசாரிடா.
Thank you my lord. Ganesha, நான் உன்னை விசாரிக்க போகிறேன், என்னை எதுவும் தப்பாக எடுத்துக்காத. தினமும் உனக்கு கற்பூரம் தேங்காய் உடச்சிட்டு தான் போகிறேன்.
உன் பக்தியை மெச்சினும் சொல்லு பார்த்தா, உனக்கு என்ன வரம் வேண்டும்?
பல்லாவரம், ஐநாவரம், ராமாவரம், இந்த 3 வாரத்தில் எதாவது ஒரு வரம் கொடு.
அதெல்லாம் என்னால கொடுக்க முடியாது. வேற என்ன வார்த்தை கேளு.
அப்புறம் எதுக்கு என்ன வரம் வேணும்னு அவ்வளோ தௌலத்தை கேட்டீங்க?
ஏய் என்ன ஏறி மேய்ச்சா சாணி வெளியே வரும்.
வட்டம் வட்டம் வந்தா வெட்டி தட்டி வித்தெல்லாம்.
ஏய் பேபி, மனசு நாயில வச்சு போட்டு விப்ப.
அவன் விற்பான். பொண்ணு நெத்தியில ஒரு வாரம் இருந்தா கூட அதை தோண்டி எடுத்து பீடி வாங்கி அடிப்பான்.
மயிலான், இங்க பாத்தீங்களா முருகர் கையில எவ்வளவு ஷார்ப்பான ஆயுதங்குது. இவங்களை தூக்கி முதல்ல உள்ள போடுங்க.
ஏய் எச்ச பேபி, முருகையில ஆயத்துல அண்டா குண்டா வச்சிருப்பாரு.
அவனை விடுங்க தலைவரே. ஏன்பா உலகத்தை சுற்றி வர்றது எவ்வளோ கஷ்டம். அவன் அவன் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி எவ்வளோ செலவாகுது. நீ மட்டும் உங்கள் அப்பா அம்மாவை சுற்றி வந்துட்டு இந்த குழந்தைய ஏமாத்திட்டு பழத்தை வாங்கி தின்னுட்ட.
நான் உன்னை ஏமாத்தல.
இவ்வளோ பிரச்சனையும் அந்த மாம்பழம் உனக்கு எப்படி கிடைச்சிது?
நாரதர் தான் கொடுத்தாரு.
சுத்தமான வரி கட்டினா பொய்.
என்னடா ஆமா சார், என்ன சொல்றா?
ஆமா மயிலார், அது மாம்பழ சீசனே கிடையாது, எந்த பழ சீசன். அப்படி இருக்கும்போது நாரதருக்கு மட்டும் எப்படி மாம்பழம் கிடைச்சிருக்கும்?
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிருப்பாரு, இது கூட தெரியாத அம்மா வச்சவனுக்கு.
டேய் அரை வைக்கிற சும்மாரா. மயிலார், எனது கட்சிக்காரர் முருகர் விநாயகரால் முழுக்க முழுக்க ஏமாற்றப்பட்டிருக்கிறார். இதுக்கு நீங்க தான் ஒரு சரியான தீர்ப்பு சொல்லணும், சொல்லி ஆகணும்.
அது எப்படியே என் கட்சிக்காருக்கு ஒழுங்கான தீர்ப்பு வராம ஜட்ஜிங்க இருந்து நகர்ந்துருவாரா?
சபாஷ்டா பேபி, எனக்கு வர சுண்டலும் கோழி காட்டி உனையே தந்துடுறேன். சூப்பரா சூப்பரா.
தலைவரே, இப்ப என்ன சொல்றீங்க? தீர்ப்பு எங்களுக்கு சாதகமா தான் வந்தாகணும்.
எங்களுக்கு சாதகமா வரணும். அப்படி இல்லைன்னா நீங்க நகரவே முடியாது.
ஐயோ,
இந்த இடத்துல இருக்க முடியாது.
விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன்.
இதே மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.